So hi வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிற இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா solve n earn அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பெட்டராகவும் ஒரு அளவுக்கு உங்களுக்கு ஒரு தேவையான ஒரு எக்ஸ்ட்ரா இன்கமும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறது, இதில் எப்படி வின் பண் ஏர்ன் பண்ணுறது, எப்படி விட்ரா பண்ணுறது, இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். ஸோ வாங்க நம்ம சேனலுக்குள்ளே. மறக்காமல் நம்ம சேனலில் இதே மாதிரி நீங்கள் இன்னும் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி நீங்கள் அக்கௌண்ட்குள்ளே வந்தோடனே, கேம் உள்ள வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ எதனால் வந்து இந்த அப்ளிகேஷனில் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும், எதுக்காக இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கு உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கலாம். இது உண்மையாகவே முடியுமா இல்லை சும்மா ஃபேக்கா அப்படின்ற டவுட்ஸ் கூட இருக்கலாம் உங்களுக்கு. இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் பேசிக்காக எதை வச்சு ரன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர் வாலை வச்சு தான் ரன் ஆகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஆஃபர் ப்ரோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது இல்லாமல் read and earn, play game, அதுக்கப்புறம் டெய்லி ஸ்டீக், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆஃபர் இதில் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரும். ஸோ அந்த ஆஃபர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இது உங்களுக்கு ஒரு ஆப்ஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைஃப் நிஞ்சா, ஸோ ஒரு ஒரு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி காயின் இருக்குது உங்க வரும் உங்களுக்கு. யூனிக் ரெட்ஸாக இருக்கட்டும், நோ ப்ரோக்கரில் வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இது வந்து ரிவ்யூ அண்ட் ஏர்ன் ஆப்ஷன். இதில் வந்து நிறைய ஆப்ஸ்க்கு நீங்கள் ரிவ்யூ கொடுத்து ஏர்ன் பண்ணலாம். அண்ட் ஹை பேயிங் ஆஃபர்ஸ்ன்னு சொல்லி சிலது இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே அப்படி தான். ஒரு ஒரு ஆஃபருக்குமே வந்து அதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ காயின்ஸ் வரும் அப்படின்றது உங்களுக்கு இங்கே இருக்கும். ஸோ இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா two point twenty four coins இருக்குது. அது வந்து உங்களுக்கு செவன் ருபீஸ் வருது. ஸோ இதே மாதிரி தான் நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம். ஏர்ன் பண்ணிவிட்டு நேராக நம்மளோட வேலெட்டில் போய் நம்ம விட்ராவும் பண்ணிக்க முடியும். இதை வந்து நம்ம மூணு டைப்பாக விட்ரா பண்ணிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே பேலன்ஸாக நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் உங்களோட கேம்ஸ்க்கோ மற்ற விஷயத்துக்கோ யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம டேரெக்டாக நம்ம யூபிஐக்கே விட்ரா பண்ண முடியுங்க. இதோட மினிமம் விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தான், வெறும் பத்தே பத்து ரூபா தான். ஸோ அதாவது நீங்கள் three thousand two hundred coins சேர்த்தாலே இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்க முடியும். ஸோ அது ஒரு ரொம்ப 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 ஸ்பெசிஃபிக்கான ஒரு யூனிக்கான ஒரு ஆப்ஷன் இந்த ஆப்பில். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் பேபால் ரிடீம் ஆப்ஷனும் வச்சுருக்காங்க இவங்க. பேபால் மூலமாகவும் நீங்கள் ரிடீம் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி different types of redeem options இவங்க வச்சுருக்காங்க. ஸோ நம்ம earnings பற்றி பார்க்கலாம். earnings பற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து இதை பற்றி சொல்லிட்டேன், கேம்ஸ் எப்படி ப்ளே பண்ணி இல்லை ஆஃபர்ஸ் எப்படி கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றத பற்றி. ஸோ இப்போ எப்படி ரீட் பண்ணி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீட் அண்ட் ஏர்னில் ஆப்ஷன்ஸ் எதுவும் இல்லை, ஏன்னா அந்த ரீட் அண்ட் ஏர்னுக்கான ஆஃபர் இல்லை. பட் ஆனால் கண்டிப்பாக கோயிங் ஃபார்வர்டு உங்களுக்கு வரும். வரும்போது நீங்கள் கண்டிப்பாக வெறும் இந்த ஆர்டிகல்ஸ் ரீட் பண்ணி வெப்சைட்ஸ் ரீட் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். And solve and play game, இது நீங்கள் கேம்ஸ் ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணலாம்.
And daily win. So daily யாரெல்லாம் வந்து லீடர் போர்டில் டாப்பில் இருக்காங்களோ, ஸ்ட்ரீக்ஸை யாரெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டு கம் உங்களுக்கு இந்த ஆப்பே கொடுக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணியும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஏர்னிங்க்கு பார்ப்போம். Hundred percent extra earning. So இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பப்ஸ்கேல், க்ரோடெக், டோரோக்ஸ் அண்ட் டைம் வால். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் வால்னு சொல்லுவாங்க. ஸோ டோராக்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா டோராக்ஸ்குள்ளே நிறைய ஸ்பான்சர் கேம்ஸ் இருக்கும். ஸோ அந்த கேமில் ஒரு லிமிட்டடான ஒரு இது என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் மீட்டர் ரீச் ஆனால் two seventy four coins, three hundred meter reach ஆனால் சிக்ஸ் எயிட்டி ஃபோர், ஃபைனலாக த்ரீ தௌசண்ட் மீட்டர் ரீச் ஆனீங்கன்னா உங்களுக்கு twenty seven lakhs thirty six thousand coins வருது. ஸோ கிட்டத்தட்ட நம்மளால் இந்த ஆஃபர் கம்ப்ளீட் பண்ணால் forty one lakhs, yes forty one lakhs கரெக்டுங்க, இன்னும் அதிகமாகவே இருக்குங்க. Forty one lakhs and seventeen thousand மேலே நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். அதை வச்சு நீங்கள் செம்ம காசு பார்க்கலாம், அதை நீங்கள் ரிடீமும் பண்ணலாம். பட் அந்த ஆஃபர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். கஷ்டம்லாம் கிடையாது, கொஞ்சம் நீங்கள் அதுக்கு எஃபோர்ட் போடணும். கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம் இதுக்கு, சரிங்களா? தெரிஞ்சுக்கிறதுக்கு. அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய ஆப்ஸ் எல்லாம் பற்றி நான் ஏர்ன் பண்ணணும், எனக்கு இன்னும் பெட்டரான ஆப்ஷன் சொல்லுங்கள், ரியலிஸ்டிக்கான ஆஃபர்ஸ் சொல்லுங்கள், அண்ட் அதை வச்சு நான் ஏர்ன் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரையும் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு நான் வரவேற்கிறேன். கண்டிப்பாக சைன் அப் பண்ணுங்கள். ஸோ இந்த நீங்கள் ஒரு ஒரு வீடியோக்கும் கொடுக்குற சப்போர்ட்டை வச்சு தான் இன்னும் மற்ற ஆப்ஸோட ஒர்க்ஸ் இது எப்படி பண்ணுறது, இன்னும் அதில் எப்படி எப்படி ஏர்ன் பண்ணலாம் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ இதில் நான் மிஸ் பண்ண பார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சர்வேஸ் இருக்குது இன்னும், அண்ட் அதர் ஆஃபர் வால்ஸும் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் வால்ஸ் தான். எல்லா ஆஃபர் வால்லையும் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாடா, பாய்.